வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோட மேஷ ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு 2025, அதாவது ஜனவரி மாசத்திலிருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் 2025 எத்தகைய ஒரு வருடமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது என்பதை கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும், நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். பிடித்த வீடியோஸ் வந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. 2025 ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 3 மாதங்கள் 2025ல ஒரு மாதிரியான ஆண்டு கிரகத்தின் அமைப்பு இருக்கு. அதாவது குரு வந்து மேஷத்துக்கு 2ஆம் இடத்திலே நீடித்து ரிஷபத்தில் இருக்கிறார். அதே சமயத்தில் ராகு 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். மார்ச் ஏப்ரல் மிடில் வரைக்கும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மார்ச் எண்டில் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி, ஏப்ரல் ராகு கேது பெயர்ச்சி, மே குரு பெயர்ச்சி நடக்குது. ஸோ முதல் 4 மாசம் பலன்கள் எப்படி, கடைசி 8 மாசம் பலன்கள் எப்படிங்கிற மாதிரி நாம 2 பிரிவாக 2 பார்ட்டாக நாம பிரிக்க போறோம், பலன்கள் பார்க்கிறோம் ஒரு ஒரு ராசிக்கும். அந்த அடிப்படையில முதல் 4 மாசம் ராகு 12ஆம் இடத்துல, கேது 6ஆம் இடத்துல, குரு 2ஆம் இடத்துல, சனி 11ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா சனி 11ல இருக்கிறது ஒரு கோல்டன் டைம். பல விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிக்கு வழி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், கடந்த ஒரு 2024ல இருந்தே சனி 11ஆம் இடத்துல வந்திருந்தே சில பிரச்சனைகள் தீர்ந்து மனசுல உற்சாகத்தோட தான் நீங்க மேஷராசிக்காரர்கள் இருந்திருக்கிறீங்கிறதா நிதர்சன உண்மை. அதற்கு முன்னாடி தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நம்ம கஷ்டப்பட்டு 22, 21லலாம் 23, 24ல இருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஓர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில ராகு 12ஆம் இடத்துல சில வெளிநாடு பயணங்கள், சில விரயங்கள், சுப செலவுகள்லாம் கொடுத்துட்டு இருக்கார். 6ஆம் இடத்து கேது பாத்தீங்கன்னா வம்பு வழக்குகள், கேஸு, சில பிரச்சனைகள் சில பேருக்கு கொடுத்து சில பேர்த்துக்கு வரவு செலவுல சில மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கார். குரு பார்வையில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நிவர்த்தியாக தான் இருக்கு. அது வந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் எப்படி மாறுதுன்னு பாத்தீங்கன்னா, குரு 3ஆம் இடத்துக்கு வந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறதுனால பாத்தீங்கன்னா நண்பர்கள் விஷயத்துல, பங்குதாரர் விஷயத்துல, கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸ் அது மாதிரி விஷயத்துல உங்க சர்க்கிள் கொஞ்சம் பெருசாகுது, உங்களுடைய சோசியல் லைஃப் கொஞ்சம் அதிகமாக போகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்ப இருந்து ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய மே 2025ல இருந்து அடுத்த 8 மாதங்கள் பார்த்தீங்கன்னா குரு பார்வை மேஷராசிக்கு 7ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற துலாமை பார்ப்பதனால் உங்கள் பழக்கம், வெளிவட்டாரம் பழக்கங்கள், சோசியல் லைஃப் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது, பெரிதாக போகிறது என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள், சில புணக்குகள் இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு கொஞ்சம் நல்லாவே ஒரு ஐக்கியம் அன்னோனியம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக குரு பார்வை 7ஆம் வீட்டுல பார்க்கறது கொடுக்கும். அதே சமயத்துல உங்களுடைய வெளிவட்டார பழக்கங்கள், நீங்க வந்து பிஸ்னஸ்ல இருக்கிறவா இருந்தா கஸ்டமர்ஸு, கிளையண்ட்ஸு, வாடிக்கையாளர்கள் இன்னுமே நிறைய பேர்த்தோட மீட் பண்றது, இன்னும் உங்க ப்ராடக்ட்ஸை வந்து அதிகமா போய் பல பேர்த்துக்கு கொண்டு போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல இப்போ மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பெயர்ச்சி வந்து 12ஆம் இடத்துக்கு போய் நிறைய விரயங்களையும் விரய சனியாக ஆப்ரேட் பண்ணி 7.5 நாட் சனியை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ விரய சனி என்ன கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிராவலிங், அதிகமான சுப செலவுகள், அடுத்த லெவல் டெவலப்மெண்ட், அதாவது தொழிலதிபர்களா எடுத்துட்டீங்கன்னா அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட்டுக்கு வேணுங்கிற உத்வேகமான ஒரு சுப முதலீடு, ஒரு அபிவிருத்திக்காக செய்யக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதே வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரே இடத்துல இருந்துட்டோம், கொஞ்சம் சேச்சுரேட்டடா இருக்கு, கொஞ்சம் ஸ்டாக்னண்டா இருக்கு, அடுத்த லெவலுக்கு நம்ம போக வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிறது அந்த சனி 12ஆம் இடத்துல போய் உங்களை உத்வேகப்படுத்தி உங்களை கம்ஃபோர்ட் ஜோன்ல இருந்து நிமித்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு தான் இந்த ஏழு நாட்டு சனி வந்து விரயசனியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கிறார். அதே மாணவ செல்வங்களா இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாறி படிக்கிறது, ஒரு அதிகமான ஒரு கோச்சிங் சென்டருக்காக ஒரு எக்ஸ்ட்ரா கோச்சிங்காக இன்னொரு இடம் போகிறது, ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போறவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரமா போய் சேர்ந்து படிக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மேஷராசி மாணவர்களுக்கும் 2025 குறிப்பாக ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே சமயத்துல அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், அவங்களுடைய வெளிவட்டார சர்க்கிள் குருவின் பார்வையினால அதிகமாகுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ராகு 10ஆம் இடத்துக்கும் கேது 5ஆம் இடத்துக்கும் வரும்பொழுது என்ன மாதிரி கொடுக்குதுன்னா குழந்தைகள் விஷயத்துக்காக ஒரு சுப செலவுகள் அல்லது குழந்தை பேர் எதிர்பார்க்கக்கூடிய தம்பதியர்கள் வந்து குழந்தை பேர் பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்துல சில விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய அமைப்பு, தந்தையாருக்கு சில அக்கறை கொடுக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதே சமயத்துல 11ஆம் இடத்துல ராகு இருந்து சில நல்ல லாபங்கள் பெறக்கூடிய ஒரு வெளிநாட்டுல போய் கொஞ்சம் டிராவல் பண்ணி ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டு வர்றது, ஒரு அந்நிய செலாவணி மூலமாக ஒரு ஃபாரின் கண்ட்ரி மூலம் ஒரு ஆதாயம் பெற்று வருகிறது. குறிப்பாக ராகு கேது தசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் அது மாதிரி ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 2025 மே மாதம் முதல் அடுத்த 8 மாதங்கள் டிசம்பர் 2025 வரைக்கும் நான் சொன்ன நல்ல ஒரு லாப விஷயங்கள், பொருட்செல்வம், வெளிவட்டார பழக்கத்துல வந்து நல்ல ஒரு தேர்ச்சி, முன்னேற்றம், அதே சமயத்துல அடுத்த கட்ட வாழ்க்கை நகர்வுக்காக அது எம்ப்ளாயிஸா இருந்து வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி, செல்ஃப் எம்ப்ளாய்டு என்று சொல்லப்படுகிற சுய தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அதுக்கு வேணுங்கிற சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய முன்னேற்ற பாதைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த 2025 மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரியா ஒரு ஸ்ட்ரக்சர்ல ஒரு பேட்டர்ன்ல போயிட்டு இருந்தவங்க அடுத்த வரக்கூடிய சில மாற்றங்கள் எதிர்கொள்ள வேண்டிய அமைப்பு இருக்கு. சம் டெம்பரரியா சில டிஸ்கம்ஃபர்டாகவும் கொஞ்சம் ஒரு மன உளைச்சலும் சில அதிக முயற்சியும் அலைச்சலும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா திரும்பி பார்க்கும் பொழுது 2025 வந்து ஒரு மாற்றங்களை கொடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வேணுங்கிற சொகுசான வாழ்க்கை, முன்னேற்றமான வாழ்க்கை, மோர் ஸ்டேபிளரான ஒரு குடும்ப அமைப்பு, அது மாதிரி விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு உத்வேகப்படுத்தக்கூடிய ஒரு கிரக பெயர்ச்சிகளாக ஏழரை நாடு சனி வந்துருச்சுன்னு பயப்படக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் வந்து உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பருவத்துக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அது மிடில் ஏஜ் பீப்புளா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி, அல்லது இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு 25 20 வயசு உள்ள ஒரு இளைஞர்களா இருந்தாலும் சரி, ஒரு ஏழரை நாட்டு சனி வரும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து சில விஷயத்தை கத்துக்க வேண்டிய விஷயத்தை கத்துக்கிட்டு ரிஸ்க் எடுக்க வேண்டிய ரிஸ்கை நம்ம எடுத்து நம்மளுடைய கடந்து வந்த வாழ்க்கை எப்படி இருந்ததுங்கிற எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஒரு கிளாரிட்டி பெறக்கூடிய அமைப்பு சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமா நீங்க வந்து பலன் அறிய முடியும். இது பொதுவான பலன் என்று நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம இப்போ கணிச்சு சொல்கின்ற ஒவ்வொரு பலன்களும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சியை உண்டாக்கும் விதமாக நீங்க என்னென்ன செய்யணும், இந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இருக்கு அப்படின்றத ஒரு வருடத்திற்கு உண்டான பலனை தான் நம்ம இங்க கணிச்சு சொல்றோம். அதுல மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சிகள், அந்த வருட கிரகங்கள்னு சொன்னேன் இல்லையா, வருட கிரகங்களின் பெயர்ச்சியில முதல் பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது அந்த மே மாதம் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த வருட கிரகங்களின் பெயர்ச்சிகள். அடுத்து சனி பகவான் ஆகப்பட்டவரும் அவரும் மே மாதம் தான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இந்த நான்கு முக்கிய கிரகங்களும் வருடத்தின் முற்பகுதியிலேயே பெயர்ச்சி ஆகும் போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பங்களாக தான் இந்த வருடங்கள் அமைய போகுது. இந்த 2025ஆம் வருடம் மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான திருப்பங்களையும் நல்ல அதிர்ஷ்டங்களையும், எப்போதுமே லக்கு இருக்கணும் அப்படின்னா ஒரு சில ராசி அன்பர்களை தான் சொல்லுவோம். அதுல இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலிகளாகவும் தான் இருக்க போறாங்க. ஏன்னா உங்க இடத்துல உங்களுடைய 11ஆம் இடத்துல யோகக்காரகனாகப்பட்ட அந்த ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகுன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள், அதாவது உங்களுடைய ஹியூமனிட்டி வந்து வெளியில தெரியக்கூடிய அளவிற்கு நீங்க எந்த ஸ்டேஜ் அப்படின்றது வெளியில தெரியக்கூடிய அளவிற்கு உங்களை உயர்த்தி வழி நடத்துபவர் அந்த ராகு பகவான். இப்படி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த 2025 பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் நிமித்தமாக சில மாற்றங்கள் இருக்க போகுது. இந்த தொழில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள். சில பேர் வந்து தொழில் இந்த வருடம் நாங்க தொடங்கலாமா, இல்ல நாங்க அடுத்த வருடம் தொடங்கலாமா அந்த மாதிரியான ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. உங்களுக்கு அதற்குண்டான பிளானை நீங்க இந்த வருடத்துல நல்லா 2025 ஒரு நல்ல வழிமுறை செய்துக்கணும். ஏன்னா ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, அதே சமயத்துல குறைந்த அளவு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு சில பேர் பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நாங்க பண்றோம், ஒரு கன்சல்டன்சி சர்வீசஸ் தொழில் எல்லாம் பண்றோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் இந்த வருடத்துல 2025 மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல 2025 பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் பையா நம்ம சொன்னோம்னா இந்த சனியாகப்பட்டவர் முதல் சுற்றுல வரும்போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு, அதாவது 25 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு லாஸ்ட் இயர் இந்த சனி பகவான் முதல் சுற்றுல வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திறமையெல்லாம் வெளிக்காட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நீங்க 25 வருட வயசுக்குள்ள இருக்கும்போது உங்க வயதுக்கு தகுந்தார் மாதிரி அந்த சனி பகவான் ரியாக்ட் பண்ணுவாரு. எப்படி இப்போ படிப்பு விஷயத்துல எல்லாம் நீங்க ரொம்ப ஒரு ஆழ்ந்த கவனத்தோட ஒரு ஆர்வத்தோட படிக்கும்போது உங்களுக்கு தேவைக்கு படிக்கிறீங்களா, இல்ல யாரோ சொல்றாங்க நம்ம அதை ஒரு கடமையா செய்யணும் அப்படின்னா அந்த படிப்புல தேவையில்லாத தோல்விகளை சந்திப்பீங்க. இல்ல நம்ம வளர்ச்சி பெறணும், நல்ல ஒரு ஆர்வத்தோட படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் இந்த 2025 இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதே சமயத்துல இரண்டாவது, அதாவது ஒரு 25 வயதுக்கு மேல இருக்கிறவர்களுக்கு இரண்டாவது சுற்று சனியாக இருக்கும். இந்த 25ல இருந்து ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அது இரண்டாவது சுற்று சனியாக இருக்கும். அந்த சனியில பாத்தீங்கன்னா பொங்கு சனின்னு பேரு. அந்த இடத்துல இந்த 2025 மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க எதையுமே பிளான் பண்ணி செய்யணும். அதே சமயத்துல ஒரு அசால்ட்டா ஒரு எச்சரிக்கை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கவனத்தோடு இல்லாம நீங்க எதையாவது இறங்குனா, இல்ல என்கிட்ட காசு இருக்கு நான் அதை வச்சு பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அந்த ஒரு முன்னேற்பாடு இல்லாமல் செய்யும் போது அந்த இரண்டாவது சுற்று சனியாகப்பட்டது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு விபரீத விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாவது சுற்று சனி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு டெடிகேட்டடா நீங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த இரண்டாவது சுற்று சனி நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து மூன்றாவது சுற்று ஒரு 35 வயசுக்கு மேல ஒரு 50 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மூன்றாவது சுற்று சனின்னு வரும். அந்த சனியில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வயது முதிர்ந்து நீங்க எல்லாமே பார்த்து படித்து வேலைக்கு போய் திருமணமாகி குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகளை ஒரு செட்டில் பண்ணி இப்படி எல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த மூன்றாவது சுற்று சனி வரும்போது உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த 2025 பாத்தீங்கன்னா எதுலயுமே ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும். சனியை பொறுத்த மட்டுக்கும் என்ன செய்ய போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எதுலயுமே கவனத்தோடு ஒரு நிதானத்தோடு செயல்பட்டாதான் அந்த நேரம் அந்த சனி பகவான் நம்மளுக்கு ஏழரை சனியாக ஜென்ம சனியாக வரும்போது ஒரு நல்ல விளைவுகளை கொடுப்பார். அதை விட்டுட்டு யார் யார் என்னென்ன அப்படின்றதையும் காட்டக்கூடியவர் இந்த கடைசி சுற்று, அதாவது மூன்றாவது சுற்றுல வரும்போது இந்த சனி பகவான் இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளை கொடுப்பார். அதே சமயத்துல அந்த 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு உடல் நலத்துல ஒரு கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். நீங்க உடல் சுகவீனம் அதிகமா ஆகுறதுக்கு, விரய செலவுகள் அதிகமா ஆகுறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி எல்லாம் ஆகுறதுக்கு இந்த சனி பகவான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு மூன்றாவது சுற்று சனியில இருக்கும் போது ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். இரண்டாவது சுற்று சனியில தொழில் ரீதியான வளர்ச்சிகள், ஏன்னா அப்பதான் அவங்க அந்த அந்த வயது உடையவர்கள் 30 வயசுல இருந்து 50 வயசு இருக்கக்கூடியவர்கள் அந்த தொழில் ரீதியாக வளர்ச்சி அடைவாங்க. இந்த காலகட்டத்துல ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்க பண்ணக்கூடாது. பண்ணுனீங்கன்னா அதிக அளவுல பாதிக்கப்படக்கூடிய நபர்களாக தான் நீங்க மேஷராசி அன்பர்கள் இருப்பீங்க. அதனால எல்லா இடத்துலயும் அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோல்டா ரொம்பவும் எளிமையாக ஒரு ஆடம்பரம் இல்லாத ஒரு வசதியை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா அந்த சனி பகவான் நமக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே தரமாட்டாரு. அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல குருவனுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா இந்த வருடம் 2025 இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு மூன்றாவது இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது இடத்துல பெயர்ச்சி ஆகும் போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு தான் செய்த செயல்கள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய முயற்சி இருக்கணுங்க. இந்த வருஷத்துல 2025 மேஷ ராசி என்பர்கள் இடைவிடாத ஒரு முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இல்ல பாத்தீங்கன்னா சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கணும், நம்ம இந்த ஒரு 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நம்மளுக்கு வேலையில, அடுத்து பாத்தீங்கன்னா அது நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமான்னு நினைச்சு இந்த காலகட்டத்துல நீங்க சில முயற்சிகள்லாம் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த 2025 ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா முதல்ல குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா ரெண்டாம் வீட்டில் இருந்துட்டு இருந்தார். இது உங்களுடைய ராசி, ராசிலே சந்திரன் இருப்பார். அப்ப இங்கிருந்து ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கும்பொழுது பொருளாதாரம், பண வரவு இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருப்பார் அப்படிங்கிறத மாற்றமே கிடையாது. பெரிய அளவுக்கு பண வளர்ச்சி, எதிர்பார்த்த பணம் எல்லாமே வரக்கூடிய ஒரு அமைப்பு, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறது இந்த மேஷ ராசியினுடைய குரு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மாறக்கூடியது மே மாதம்தான் மாறார். அது வரைக்கும் இதே போல இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அடுத்தது மேக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் வீட்டுக்கு போக போகிறார், மிதுனத்துக்கு போவார். அப்போ மிதுனத்துக்கு போகும்பொழுது என்ன செய்வார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மேக்சிமம் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பெரிய ஒரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா மூணாம் இடம் வெற்றின்னு சொல்லுவோம், மூணாம் இடம் காரிய ஜெயம்னு சொல்லுவோம், விடாமுயற்சின்னு சொல்லுவோம், சகோதரன் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் தான். ஸோ குரு அங்கே போகும்பொழுது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மூணாம் இடம் அப்படிங்கிறது நம்முடைய கைப்பகுதி. அப்போ கையில் என்ன மாதிரி விஷயங்கள், அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா பணத்தை சொல்லக்கூடியவர். அப்போது கையில் பணத்தை எண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஏதாவது ஒரு பணம் ரோல் ஆகிட்டே இருக்கும், பண வரவுகள் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. பெரிய அளவுக்கு நம்ம குருவை மறைவு ஸ்தானமும் மூன்றாம் இடத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அடுத்தது பாருங்க சனி பகவான். இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக வரப்போகிறார். பொதுவாக ஏழரை சனி அப்படிங்கிறது முதல் சுற்றா இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் தசாபுத்தி நல்லா இருந்தால் பெருசாக பாதிக்கிறது இல்லை. முதல் சுற்றாக இருந்து உங்களுக்கு சனி திசையோ ராகு திசையோ கேது திசையோ செவ்வாய் திசையோ அல்லது பாதக திசையோ சூரியனோ இது போல சில சனிக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய திசைகள் நடந்தால் கண்டிப்பாக முதல் சுற்றாக இருந்தால் பாதிப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சொத்தை இழக்கிறதோ, அனுபவத்தை நிறைய கொடுத்துருவார், நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார். இதெல்லாம் இருந்தாலும் கூட முதல் சுற்று கொஞ்சம் கடின உழைப்பும் கொஞ்சம் அடிபட வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டு அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இதே ரெண்டாவது சுற்றாக இருந்தால் நிச்சயமாக பண வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, கடின உழைப்பு, விடாப்பிடியான ஒரு மனம், தைரியம், பயணங்கள், நிற்கிறதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு கொடுத்து அதற்கு ஈக்குவலாக அதை விட பல மடங்காக உங்களுக்கு வளர்ச்சியும் பண வரவும் தொழில் வளர்ச்சியும் குடும்பம் சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாமே இரண்டாவது சுற்றாக இருந்தால் நிச்சயமாக கொடுப்பார். அடுத்தது மூன்றாவது சுற்று. ஒரு சிலருக்கு தான் இந்த கலிகாலத்தில் மூன்றாவது சுற்று வருது. ஏன்னா கலிகாலத்தில் ஆயுள் பலத்தை நம்ம குறைச்சிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அதனால அப்போ மூன்றாவது சுற்றாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உடல் பாதிப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். நாலாவது சுற்று வர வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருந்தால் அவங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி. மூன்றாவது சுற்றாக இருந்தால் உடல் பாதிப்பு, கொஞ்சம் மனம் ரீதியான பாதிப்பு, கொஞ்சம் அதே போல் மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இந்த மூன்றாவது சுற்றாக வரக்கூடிய ஏழரை சனியில மேஷராசிக்காரர்கள் நடக்கக்கூடியது. அடுத்தது இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீட்டில் நிற்கிறார். பொதுவாக மேஷ ராசிக்கு 12ல ராகு இருக்கும் பொழுது பயணங்கள் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ கடந்த ஒரு வருஷமாகவே இப்படிதான் போயிட்டு இருக்கும். அதே போல் வெளிநாடு, வெளியூர் இதெல்லாம் சென்று எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு, தூக்கம் இல்லை, அதாவது 12ங்கிறது நிம்மதியான தூக்கம், தூக்கம் கலையிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. 12ஆம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி சிக்ஷ், அதாவது அந்யூன்யமாக இருக்கக்கூடியது தான் வந்து 12ஆம் இடம். அப்போ அந்த இடத்துல ராகு இருக்கும் பொழுது கொஞ்சம் பிரிவினைகளோ கொஞ்சம் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகளோ இதெல்லாமே கொடுத்துருப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இப்போ அடுத்தது பாருங்க, இந்த ராகுவும் உங்களுடைய ராசிக்கு 11க்கு வரப்போகிறார். அப்போ லாபஸ்தானத்துக்கு ராகு வரும்பொழுது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையவே கிடையாது. இது 11ஆம் இடங்கிறது உங்களுடைய அண்ணன் அல்ல உங்களுடைய மூத்தவர், உங்களுடைய அக்கா, இந்த மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவர்களுக்கெல்லாமே உங்க ஜாதக ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களுக்கும் லாபஸ்தானத்தில் ராகு வரும் பொழுது வளர்ச்சி, வருமானங்கள், வெளியூர் வெளிநாடு பயணங்கள், நிறைவேறாத ஆசைகள், தீராத ஆசைகள் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அடுத்தது கேது பகவான். இந்த கேது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்துட்டு இருந்தார். அப்போ 6ல கேது இருந்ததுன்னா வம்பு, வழக்கு, கடன், மனக்கவலை, வேலையில ஒரு திருப்தியே இல்லைங்க, மனசே ஒரு நிம்மதியே இல்லைங்க, என்ன வேலை செஞ்சால் அதில் வந்து ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குது, நிம்மதியாகவே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கேது கொடுத்துருப்பார். ஏன்னா 6ல கேது இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்னா, எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய கேதுவாக இருந்தாலும் நோயோ கடனோ வேலையில் ஏதாவது பிரச்சனைகளோ வம்பு வழக்குகளோ கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்டு இருந்திருப்பார். இப்போ அடுத்தது அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவரும் மே மாதம் மாறுறாங்க. அப்போ நேராக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு வருவார். அப்போ 5ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது என்ன செய்வார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 5 அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமை, 5 அப்படிங்கிறது குலதெய்வம். அதை விட என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஞானம், புகழ், அறிவு, பிரபஞ்சத்தின் சக்தி, குல தெய்வத்தினுடைய அருள், ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே கேது சப்போர்ட் பண்ணுவார். அருளுக்கு மட்டுமே கேது சப்போர்ட் பண்ணும், பொருளுக்கு கேது என்னைக்குமே சப்போர்ட் பண்ணாது. பொருள்னா ராகு தான், அருள்னா கேது தான், அனுபவம்னா சனி பகவான் தான், சந்தோஷ சுப நிகழ்ச்சிகள்னா குரு தான். இதுல 4 கிரகம் தான் நம்மளைய வருட கிரகங்களாக எடுத்துக்கிறோம். வருடத்துல இந்த மாதிரி எந்த எந்த கிரகங்கள் நல்லா இருக்கோ அது சார்ந்து அந்த வருடம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப 5ல கேது வரும்போது என்ன செய்வார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, குலதெய்வத்தினுடைய அருள், ஸ்பிரிச்சுவல் நிறைய மலை பிரதேசங்கள் போய், ஏன்னா சிம்ம வீட்டுக்கு வரும்பொழுது மலை பிரதேசம், காடு, இதெல்லாம் தான் சிம்ம வீடுன்னு சொல்லுவோம். அப்போ அங்கே வரும்பொழுது என்ன பண்ணுவார்னு உங்களை அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாமே நிச்சயமாக இந்த மேஷராசிக்காரர்களை கூட்டிகிட்டு போவார். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் சின்ன சின்ன பிரிவினைகள், சண்டை சச்சரவு, ஒரு மன வேதனைகள் இதெல்லாமே இந்த கேது 5ஆம் இடத்துல இருந்து கொடுப்பார். கொஞ்சம் 5ஆம் இடங்கிறது குழந்தைகள் இல்லையா, அப்போ குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு மறதியோ அல்லது படிப்பில் ஏதாவது ஒரு மார்க் கம்மியாக வர்றது, அல்லது ஒரு திருமண வாழ்க்கை அதாவது ஒரு பிரச்சனைகளோ அதை ரீதியாக உங்களுக்கு ஒரு மன பாதிப்புகளோ அப்படிங்கிறது கேது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. ஸோ 5 ஸ்பிரிச்சுவலுக்காக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ், புகழ், ஞானம், ஜோதிடம் படிக்கிறவங்க, ஞானம் சார்ந்த சாஸ்திரம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிக ஞானத்தை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இந்த கேது நல்லா சப்போர்ட் பண்ணும். அதே போல் பொருளை தேடி போகிறவங்களுக்கு இந்த கேது எப்பவுமே சப்போர்ட் பண்ண மாட்டார். அதுக்கு இந்த ராகு 11க்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அருளும் பொருளும் இந்த வருஷம் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நாம எடுத்துக்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 100% நிச்சயமாக ஒரு 70% உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக தான் இந்த வருடங்கள் இருக்கு. ராகுனால நல்ல லாபத்தையும், கேதுவால உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஞானத்தையும், சனி பகவானால ஒரு அனுபவத்தையும், அதே போல குரு பகவானால ஓரளவுக்கு பண வளர்ச்சியும் இந்த வருடம் இருக்குது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இந்த வருடம் ஒரு ஜாக்பாட்டான வருடமாக இருப்பதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.